அழகாக காட்சியளிக்கும் கடற்கரையிலே மிதமான கடற்காற்று வீசிக்கொண்டிருக்கின்றது. தச்சந்தோப்பு என்னும் இந்த கிராமத்திலே காற்றலையின் மூலம் வேலை செய்யும் காற்றாடிகள் சுழன்று கொண்டிருக்கின்றன. பாருங்கள், அதனுடைய சத்தம் எவ்வாறு வருகிறது. இயற்கையான கடற்காற்று காற்றாடியில் வந்து மோதுகின்ற வேளையில் எவ்வாறு ஓசை எழும்புகின்றது என்பதை ரசித்து பாருங்கள். ஒரு தாள லயத்துக்கேற்ப சுழன்று கொண்டிருக்கின்றது. இங்கே சுழலும் காற்றாடிகள் அனைத்தும் ஒரு லயத்துக்கேற்ற வகையிலும் ஒரு கட்டுக்கோப்புக்கு ஏற்ற வகையிலும் சுழன்று கொண்டிருப்பதை காணலாம். ஆஹா, என்ன காட்சி! மேற்கு வானிலே சூரியன் மெதுவாக முகில்களுக்குள் மூழ்கிக் கொண்டிருக்கின்றான். பறவைகள் பறந்து திரிகின்றன. இதமான காற்று ஒரு புத்துணர்வை உண்டு பண்ணுகின்றது. இந்த இயற்கையை ரசிக்காமல் மனிதன் என்று எவற்றையோ தேடி ஓடுகின்றான். எவற்றையோ தேடி ஓடி இறுதியிலே ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்தி ஒவ்வொரு மனிதனையும் அழிக்கின்றான். இன்று பாருங்கள், உலக நாடுகளுக்கிடையே ஆரம்பத்திலே எமது நாட்டிலே உள்யுத்தம், வளைகுடா போர், அமெரிக்கா ஈராக் போர், ரஷ்யா உக்ரைன் போர், இந்தியா பாகிஸ்தான் போர், தற்பொழுது அமெரிக்கா ஈரான் போர், ஈரான் இஸ்ரேல் போர் என்று பல வகையிலே விஸ்திரமடைந்திருப்பதற்கு, மனித உயிர்களும் உடைமைகளும் அழிவதற்கு காரணம் இந்த இயற்கையான காட்சியை ரசித்து மனிதன் வாழாமல் இயற்கையை அழித்து செயற்கையை செல்கின்றது. பாருங்கள், இந்த காற்று மோதுகின்ற வழியிலே இவ்வாறு ஒரு இங்கிதமான சத்தம் பாருங்கள்.
ஒரு லயத்தில் செயற்படுகின்றது. ஆஹா, இதுவல்லவா காட்சி! இந்த காட்சியை காண்பதற்கு கண்கள் அல்லவா தந்திருக்கின்றான். ஆஹா, மனிதன் இன்று எவ்வளவோ ஒரு கொடூரமான செயற்பாடுகளுக்கு செயற்பட்டாலும் இயற்கை ஓரளவு இவ்வாறு இங்கிதமான பண்பை அளிப்பதால் தானோ இந்த உலகம் இருக்கின்றது என்று ஐயத்தை தோன்றுகின்றது. ஆகவே இயற்கையின் மீது நாம் காதல் கொள்வோம், இயற்கையோடு ஒன்றி வாழ பழகிக் கொள்வோம். இன்று தனிநபர் சண்டை, குடும்ப சண்டை, கிராம சண்டை, பொருளாதார சண்டை, நாட்டுக்கு நாட்டு சண்டை, இனத்துக்கு இனம் சண்டை, மதத்துக்கு மதம் சண்டை, எதை எடுத்தாலும் சண்டையாக இருக்கின்றது. ஆகவே சண்டைகளை மறந்து, சண்டைகளை தவிர்த்து இன்று பாருங்கள், இந்த இயற்கையான காட்சியை ரசித்து பாருங்கள். பாருங்கள், அந்த இரண்டு காற்றாடிகளும் ஒரே லயத்துக்கேற்ற வகையிலே சுழல்கின்றன. பாருங்கள், இந்த காற்றாடி அந்த காற்றாடியை பாருங்கள். என்று இந்த இயற்கையெல்லாம் நாம் தவிர்த்து ஏதோ ஒரு வகையிலே அதீத வளர்ச்சிக்காக நாம் திரும்ப திரும்ப ஒன்றை கவனிக்க வேண்டும். மனிதனுடைய அடிப்படை தேவை, அத்தியாவசிய தேவையை இரண்டையும் மறந்து நாம் ஆடம்பர தேவையினுள் மூழ்கி மனிதனை மனிதன் பிடித்து சாப்பிடும் இந்த நிலை வர வேண்டும். நீங்களும் இந்த பிடித்திருந்தால் இந்த இயற்கை காட்சியை ரசித்து ஒரு இயற்கையின் மீது ஈடுபாடுள்ளவர்களாக இருந்தால் இந்த இயற்கை காட்சியை ரசிப்பதற்காக தச்சத்தோப்பு பகுதியிலே சென்று தன்னந்தனியாக நின்று இந்த இயற்கையாக வருகின்ற காற்றையும் அங்கே இருக்கின்ற புற்களினுடைய ஆட்டத்தையும் பறவைகளுடைய குதூகலிப்பையும், ஆஹா, தென்னை மரங்களுடைய சலசலப்பு ஓசைகளையும் பனை மரங்களினுடைய கிளுகிளுப்பான ஓசைகளையும் பழுத்திருக்கின்ற பனம்பழங்களையும் பழுத்து விழுகின்ற ஓலைகளையும் நீங்கள் பார்த்து ரசித்து பாருங்கள். ஆஹா, என்ன காட்சி! இதுவல்லவா காட்சி! நன்றி.